கேள்விதான்ப்பா எங்களுக்கு. நம்ம வந்து இப்போ சனீஸ்வர பகவானுக்கு வாகனம் வந்து காகை வாகனம். அந்த காகை வந்து சில நேரங்களில் வெளியில போறப்ப நம்ம வந்து தலையில வந்து தட்டிடுது, சில நேரத்தை உரசிட்டு போகுது. இந்த இது வந்து நமக்கு நல்லதா இல்லை எதை குறிக்குது இந்த இது நமக்கு அது தெரிஞ்சாகணும்ப்பா. இது பொதுவான கேள்வியா நான் கேட்குறேன். அதனால இந்த கேள்விக்கு எனக்கு வந்து பதில் தெரிஞ்சாகணும்ப்பா எனக்கு இது. ரெண்டாவதுப்பா, நாங்கள் வந்து இந்த ஆன்மீக பயணத்துல மன நிறைவாக நாங்கள் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்காக சிவபெருமானுக்கும் அகத்திய பெருமானுக்கும் விஸ்வாமித்திர பெருமானுக்கும் சிவமகா வாலை சித்தருக்கும் நாங்கள் நன்றியை சொல்லிக்கிறக்காண்டி கடமைப்பட்டிருக்கோம். இந்த நேரத்தை நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்ப்பா. நன்றி, வணக்கம்ப்பா. ஓம் அகத்தீசாய நமக. அப்பா வணக்கம்ப்பா. இன்னொரு சின்ன ஒரு கேள்வி தான் எங்களுக்கு. நம்ம கோயிலுக்கு போயிட்டுப்பா இப்போ வந்து தேங்காய் உடைக்கிறோம். தேங்காய் உடைச்சிட்டு திருப்பி நம்ம அதை வீட்டுக்கு கொண்டு வரோம்லப்பா, அதை வேற யாருக்காவது நம்ம கொடுக்கலாமா இல்லை நம்ம தான் யூஸ் பண்ணணுமா? நம்ம யூஸ் பண்ற மாதிரி தான் சில நேரங்களில் வந்து வீட்டுக்கு கொண்டாந்து வச்சோன்னா காய் 2-3 நாள் கழிச்சு தேங்காய் அழுவி போயிருதுப்பா. அதனால எதுவும் நமக்கு பிரச்சனை வருமா என்னன்றது எங்களுக்கு தெரியல. ஏன்னா சாமியோட இதுல சாமிகிட்ட இருந்து நம்ம எடுத்துட்டு வரோம். அதை வந்து நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுத்தா எதுவும் பிரச்சனை வருமா என்னன்றது எங்களுக்கு தெரியணும்ப்பா. அதையும் கொஞ்சம் சொல்லுங்கப்பா கேட்டு. சாய் நமக.
பரசுராமன் கிளைச்சபை, பரசுராமன் சுபத்ரா தேவி கிளைச்சபை சீடர்கள், திருச்சி. அதாவது சனீஸ்வர பகவானோட வாகனம் காக்கான்னு காக்கைன்னு சொல்லுதாங்க. அது நம்ம அங்கங்கே வெளியில் போகல தலைகளில் வந்து ஒவ்வொரு நேரங்களில் வந்து தட்டிட்டு போயிடுது. அதனால் எதுவும் பிரச்சனைகள் வருமா அப்படின்னு ஒரு அச்ச உணர்வோடு கேட்கப்பட்ட கேள்விகள். அடுத்து அகத்திய பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் சிவமகா சித்த சபைக்கும் நன்றி சொல்லி எங்களை நல்ல ஆன்மீக பள்ளியில் இந்த நல்ல வழியில் பயணப்பட வச்சதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி அந்த கேள்வியை கேட்டுக்கிட்டாங்க. அடுத்ததுக்குள் உள்கேள்வி வந்து கோயிலிருந்து வரக்கூடிய பிரசாதமாக வரக்கூடிய தேங்காயை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு வர்றது நல்லதா, வீட்டில் வந்தால் ஒவ்வொரு நேரத்தில் அந்த அது இது சமையலில் போட முடியாத ஒரு சந்தர்ப்பத்தில் அது கெட்டு போயிடுது, அதனால் எதுவும் தோஷங்கள் உண்டா அப்படிங்கிற விஷயத்தை வினவியிருக்காங்க. ஓம் அகத்தீசாய நமக.
இறை மகா சபையின் துணை கொண்டு கலியுக தேவ சித்த சபை என்ற நாமம் தொடங்கியது முதல் பிரபஞ்ச மகா சபை என்னும் அற்புதமான நாமம் வழங்குவதற்குரிய ஆற்றல் தனை தன்னகம் தவநிலையாய் மேற்கொண்டு சபைதனில் நல் ஆசானாய் நிறைவு பெற்று தான் நிறைவு பெற்ற இறை நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றும் ஆதி இறை நூல் மூலமாக பறைசாற்று நிலைக்குள்ளிருந்து உரையாடிய பொழுது அவ்வுரை கேட்டு நல்நிலையாய் பிரபஞ்சமகா சபையினுடைய நற்கிளை சபை அமையப்பெற்று அக்கிளை சபையினுடைய ஆற்றல் கொண்ட நற்சீடனாய் பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடனாய் வலம் வரும் 10 அவதார நிலைகளினுடைய நாமங்களில் ஒரு பெருமகா அவதாரமான பரசு என்கின்ற ஆற்றல் கொண்ட ஆயுதம் வைத்து அந்நாமத்தினை தன்னோடு தாங்கிய பரசுராம் என்ற அப்பெயருக்குரிய ஆற்றல் கொண்ட தன்னுடைய அதிகன உடல் நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட சீடனுக்கும் இல்லாளுக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் மழலையர்க்கும் இணைந்தாற்போல் வழங்கி தான் செல்கின்ற பொழுது அங்குமெங்கும் வாகனங்களிலும் நடந்தும் செல்கின்ற பொழுது சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக உலகோர்கள் அதனை பாவித்து வருகின்ற அக்காகம் தன் சிரசுதனில் தன்மேல் படுவதால் தனக்கு ஏதும் பாதிப்பு உண்டா என்று வினவும் சீடனே, காக்கைக்குத்தான் பாதிப்பு உன்மேல் மோதினாள் என்று அகத்தியன் உரை.
சரி, அகத்தீசாய நமக.
அது உன் சிரசு மேல் மோதுகின்ற பொழுது அது காலில் உள்ள நகங்கள் கால்கள் சேதப்படுமே தவிர உமக்கு எந்த குறையும் இல்லை என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். அது அங்குமிங்கும் பறந்து செல்கின்ற அத்தகைய நிலைகளில் நீர் சென்று அக்காகத்தை இடறிவிடாமல் இருந்தால் சரி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அங்குமிங்கும் அது இறை தேட செல்கின்ற பொழுது செல்கின்ற அவசர காலகட்டத்தில் நீர் உமது வாகனத்தையோ நீரும் உள் சென்று அதனை தாக்குகின்ற பொழுது காகத்திற்குத்தான் சேதமே தவிர காகம் சிரசில் வந்து படுகின்றதால் எத்தகைய மானிடர்க்கும் எத்தகைய சேதமும் இறை குறைபாடும் இல்லை என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் சீடனே. அற்புதமான ஆசிகளை உமக்கும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் வழங்கி ஆற்றல் கொண்டு இறை சபையோடு தொடர்பில் இருப்பதற்கு நன்றிகள் தெரிவிக்கின்ற சீடனே யாம் உரைக்கின்றோம். அனைத்து நிலைகளுக்குள்ளும் இருந்து பிரபஞ்சமகா சபையோடு வலம் வருகின்ற உமக்கு கிளை சபையோடும் தொடர்பு கொண்டு ஆற்றலாய் இறைமகா சித்தனை குருவாக இறையாக சிவமாக அற்புதமான 10 அவதார பரந்தாமன் ஆற்றலாக ஏற்றுக்கொண்ட பிறகு அத்துணை நிகழ்வும் நல்நிகழ்வுகளே என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி நீர் கூறிய அத்துணை நன்றிகளையும் சிவத்தின் சபையில் அமர்ந்திருக்கும் அற்புதமான சபைக்கு யாம் திருவடிக்கு சமர்ப்பித்து ஏற்றம் கொண்டு நீர் எழுப்பிய மறுவினா இறை தலங்களில் இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்ற அத்தகைய காய்களை தன்னுடைய இல்லமதில் கொண்டு வந்து சமைப்பதற்காக அதனை பயன்படுத்துகின்ற பொழுது அது மாசுபடுகின்றது. 3 தினங்கள் வைத்திருந்தால் மாசுபடத்தான் செய்யும் அக்காய்.
ம்.
வந்த உடன் அதனை பயன்படுத்துகின்ற பொழுது எத்தகைய குறையும் இல்லை. அது அங்கு உடைபட்டு இரண்டாக பிளந்து அதற்குள் இருக்கின்ற தூய நீரெல்லாம் வெளிவந்த பிறகு அதனுடைய சீற்றம் அதனுடைய தன்மை என்பது படிப்படியாக குறைந்து கொண்டுதான் இருக்கும். அதனை கொண்டு வந்து பூஜை அறையில் அழகாக இரையாற்றல் வேண்டும் என்று வைத்துக்கொண்டு 2-3 நாட்கள் கழித்து பார்த்தால் அது சீர்கட்டுத்தான் இருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அதனை இல்லமதில் கொண்டு வந்தவுடன் பயன்படுத்துக. அல்லது அதனை இறை தலத்திலிருந்து வெளிவருகின்ற பொழுது எவருக்காவது அதனை உடைத்து சிறு சிறு துகள்களாக கொடுத்து அதனை உண்ணச் செய்யலாம். இருந்தாலும் அதனை இல்லமதில் கொண்டு வருவதால் எத்தகைய குறையும் இல்லை, இறை குறையும் இல்லை, தோஷம் இல்லை என்று அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம். நல் வினாக்களை தொடுத்த, நல் சந்தேக வினாக்களை தொடுத்த சீடனே, வினாக்களுக்குள் இருக்கின்ற அத்தகைய நகைப்புதனை அகத்தியன் நகையாக உரையாடினோமே தவிர உன் மேல் எக்குறையும் காணாது அற்புதமான பிரபஞ்ச மகா சபையினுடைய முதன்மை சீடனாக வலம் வர அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி உமக்கும் உமது இல்லாளுக்கும் மழலையர்க்கும் அற்புதமான நல் வாழ்வு கிட்ட உடல் நல ஆரோக்கிய வளமோடு வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம். சுபநிகழ்வாய் சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.